ஹீரோனா அப்படி இருக்கணும் அவனடா பெரிய ஹீரோ ஹீரோ எப்படி இருக்கணும் நான் காட்டி காமெடி பேசலாம் பட்ட பகல்லே நகையை கொள்ளடிக்கிறேன் யார்கிட்டையும் மாட்டிக்காம வெளியே வர நான் யாருன்னு எல்லாருக்கும் காட்டுறேன்

அவன் உன் கடைக்கு வந்து நகையெல்லாம் பேக்ல போட்டு கொடுன்னு சொல்லுவான் நீ எதுவும் சொல்லாம போட்டு கொடுத்துருங்க நாங்க வெளியே ரவுண்டப் பண்ணி அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்போம் அவனை கையும் களவுமா பிடிச்சி விட்டு அதுக்கப்புறம் அவன் ஜெயில்ல செவுத்த பாத்துக்கிட்டு உட்காந்துகிட்டு இருப்பான் நீங்க கடையில நகையை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கேன் ஓகே தேங்க் யூ சார் வெளியில செக்யூரிட்டி இல்லாம பார்த்துக்கோங்க சார் செக்யூரிட்டி இருந்தா அவன் பயந்து வர மாட்டான்

கிருஷ்ணபிரசாத் ஹலீஸ் வசவராஜு ரெண்டு கட்டியப்புலையும் வந்தது நீதான் எனக்கு தெரியும்டா இப்போ எனக்கு திருட்டு போன நகையும் கிடச்சிருச்சு நகையை திருடும்போது வீடியோவில் ரெக்கார்டு ஆனதுனால இன்சூரன்ஸும் கிடைக்க போகுது உனக்கு தான் ஆப்பு ரேஸ்லெட்டு போச்சு ட்ரெயினு போச்சு இப்பக்கா அரும்பு போச்சு அதனால போலீஸ் ஒன்றை தான் தேடுவாங்க பிடிச்சி உள்ள போடுவாங்க அப்புறம் குனிய வச்சு கும்மோ கும்மோன்னு கும்பிடுவாங்க வாண்டியேடுறான் போய்ட்டு வரட்டுமா நீ ஆப்பு

எங்க அப்பா மந்திரன் சொல்லி சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் கொண்டு எங்க அண்ணனுக்கு இங்க ஒரு பிளாட் வாங்கி கொடுத்தாருங்க கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த அபார்ட்மெண்ட்ல இருந்த ரவுடி பசங்க அதெல்லாம் சொல்லுவாங்க கிரிக்கெட் பேட்டிங்க அதை வச்சு சோதாண்டாங்களாம் அது மட்டும் இல்லாம

டா இருக்க கிங்கு வந்திருக்கு முடிட ஆமா நாட்டி என்ன அடி அடிக்கணி பேர் எதுக்கு கொடுக்க வாங்கிட்ட

அதில் பாதி பணம் என்னோடது அப்புறமா வந்து வைக்கிறேன் நந்தா நாட்டை சொல்லு இவ்வளோ பணம் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ஏன்டா அங்கே இருக்க நீ நந்தா கூட வந்துடு பெரிய நான் எடுத்து பகச்சுக்கிட்டு நிம்மதியாக வாழ முடியும்னு எனக்கு தெரியும்டா அந்த நந்தா எங்களை எல்லாம் அடிச்சு போட்டு பணத்தை கொள்ளையடிச்சுட்டு போயிட்டான்னா இவனை நம்ம கஸ்டடியில் அந்த நந்தாவை தேடுங்க இவன் சொல்றது மட்டும் பொய்யா இருந்தா கொலை பண்ணிடுங்க

ஒரு பெரிய அமௌண்ட லம்பா அடிக்கணும்னு பிளான் போட்டேன் அதுக்கு நீயும் ஆனனு ஹெல்ப் பண்ணிட்டீங்க ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்ஸ்ம்மா உங்களுக்கு பணம் கிடைக்கணும்னா முதல்ல நாங்க கிடைக்கணுமே கிடைப்பீங்க அதுக்கு வாய்ப்பே இல்லை கண்ணா கஷ்டப்படாம கிடைக்கிறதுல சந்தோஷம் இருக்காது முத்தழகி கஷ்டப்பட்டு சாதிக்கும்போது கிடைக்குது பாரு அதுல தான் मजा குல்கா ஹலோ பிரதர் இன்னிக்கி தான் வந்தேன் உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லணுமே நீ எங்க இருக்க எப்படி இருக்க பிரதர் எனக்கு என்ன பிரதர் எப்பவுமே கிங்கு தான் என்ன குட் நியூஸ் சொல்லுங்க கேட்போம் நானும் ஸ்ரீஷாவும் கல்யாணம் பண்ணிக்க போறோம் நாளைக்கே நிச்சயதார்த்தம் ஆல் த பெஸ்ட் ஆல் த பெஸ்ட் சொன்ன பத்தாது நீ தான் கூட இருந்தே எங்க கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் நார்த் இந்தியன் ட்ரெஸ் ஒன்று இருக்குமே அது என்ன ஸ்ரீஷா ஆ ஷேர்வானி வாங்கணும் டான்ஸ் பண்ணணும்

நீ முக்கியமா நீ யோசிச்சு பார்த்த நீ இடையில வந்தவன் அதனால பெரிய அண்ணாவுக்கே ஓட்டு போட்டுட்ட அவரு இப்போ வந்துரு இதெல்லாம் கேட்கும் போது உன் மைண்ட் பிளாக் ஆயிடுச்சு பிரதர் ரொம்ப போர் அடிக்கிறிய ஜி கே நான் வேற முடிவெட்ட போகணும் நாளைக்கு தமிழ் எதுக்கு அவசரம் உட்காரு பிரதர் அறிஞர் அண்ணா சொல்லிருக்காரு வன்முறைங்கிறது இருக்குற ஆயுதம் ரெண்டு பக்கமும் கூத்துன்னு நாம பொறக்குறதுக்கு கோடி பேரை ஜெயிச்சிட்டு தாண்டா கருவாவே உருவாரும் பொறக்குறதுக்கு அப்படின்னா பொழைக்கிறதுக்கு போட்டு தள்ள மாட்டோமா என்ன எனக்கு உயிர் மேல மரியாதை இல்ல அங்க எப்படி வாட் நேக் திஷாய் குடவா ஹை ஹேட் என்னை எமோஷன் பண்ணாதே. டெமானிஷன் பண்ணிவிடுவேன் வா

ஸ்ரீஜா மேடம் உன்னை எப்பவும் லவ் பண்ணதில்ல இன்னுமே இனிமே லவ் பண்ண போறதும் இல்ல கொஞ்சமாவது லாஜிக்கா யோசிச்சு பாருனா அவங்க அப்பாவும் நீயும் சேர்ந்து பிசினஸ் பண்ணுனீங்க உன்ன பிடிக்காம அவர் தூரமா விலகி போனாரு தூரமா விலகி போன அவர நீ ரொம்ப தெளிவா அவரை நல்லா ஏமாத்தி குடும்பத்தோட நடுரோட்டுக்கு கொண்டு வந்த ஒண்ணும் இல்லாத அவர அவர் பொண்ணு மேல இருந்த ஆசையால மறுபடியும் உன் வீட்டுல கொண்டு வந்து வச்சுக்கிட்ட இத கூட அவங்க புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு முட்டாளி இல்லன்னு அந்த மேடம் அவங்க டேடி வச்சுட்டு போன கடனை அடைக்கிறதுக்காகத்தான் உங்களை விட்டு போகாம உங்க கூடவே இருந்திருக்காங்க அவங்கள இங்க இருந்து கூட்டு போற தைரியசாலிக்காக காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படி ஒருத்த வந்தா கூட

கண்ணு யூஸ் பண்ணும் அந்த திருட்டு சிற்கையால்தான் சிட்டியில உள்ள எல்லா கேங்க்ஸும் உன்ன ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டான் அந்த பொண்ணு மேல எனக்கு கோவமே ஆனா ஆச்சரியமா பண்ண அந்த பொண்ணு மேல உனக்கு கோவம் வச்சிருக்கிற ஆசையும் வரல ஆசை யார் வந்ததே தானே அதோட கூட ஏன் எனக்கு தெரியும் உனக்கு பணம் வேணும் அந்த பணம் வேணும்னா உனக்கு அஷ்டலட்சுமி வேணும் எப்படின்னே என்னை பத்தி